வணக்கம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மக்காச்சோளம் பயிரில் படைப்புழுவை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், என்ன மருந்து அடித்தா அது கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணுற விவசாயிகளோட வயல்களில் படைப்புழுவோட தாக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மக்காச்சோளத்தில் படைப்புழு பாதிப்பு இது எப்போ ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, விதை முளைச்சி ஒரு வாரத்தில் இருந்து நமக்கு வந்து இந்த படைப்புழுவோட தாக்கங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதுவும் மக்காச்சோளத்தில் வந்து ரொம்ப வேகமாக வந்து இந்த படைப்புழுவோட பாதிப்புகள் வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த மக்காச்சோளத்தை சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும் இந்த புழுவோட வேலை. இந்த புழு வந்து வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் என்ன பண்ணாலும் மக்காச்சோளத்தோ மக்காச்சோளத்தோட குருத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். மக்காச்சோள பயிரை வந்து வளரவே விடாது. இதனால் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மகசூல் பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து விதை ஊனி ஒரு வாரத்திலே பார்த்திங்கன்னா அந்த மக்காச்சோளத்தில் இந்த படைப்புழு வந்து பாதிப்பை உண்டாக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஆரம்ப நிலையிலே பார்த்திங்கன்னா செடியை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு செடியை அப்படியே உட்கார வச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு இலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக இருக்கும் மக்காச்சோளம், மற்ற பயிர்கள் மாதிரி இல்லை. அந்த வளர்ச்சியை வந்து நிப்பாட்டிருச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த வளர்ச்சியை நிப்பாட்டிருச்சுனாவே அதுக்கப்புறம் வந்து மக்காச்சோளம் வந்து நீங்கள் உரம் கொடுத்தாலும் கண்ட்ரோல் பண்ணாலும் பார்த்திங்கன்னா பயிர் வந்து அப்படியே உட்காந்துரும். பெரிய அளவில் வந்து நமக்கு கதிர் வர்றது, வளர்ச்சி வர்றது, மகசூல் கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து பாதிப்பை உண்டாக்கும். ஏன்னா இப்போ மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா குவிண்டால் வந்து மினிமம் வந்து ரெண்டு சில்லறைக்கு மேலே போகுது அப்படிங்கிறாங்க. நல்ல ஆயிரத்தி எட்நூறுங்கிறாங்க. சில இடங்களில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா குவிண்டால் வந்து நல்ல ரேட் போகுது மக்காச்சோளம் அப்படின்னு இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் மக்காச்சோளத்துக்கு வந்து தாராளமாக வந்து மருந்து அடித்து அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணலாம். முதல்ல வந்து என்ன மருந்து அடிக்கணும் அப்படிங்கிற பற்றி கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மக்காச்சோளத்துக்கு வந்து இந்த மருந்து அடிங்க, அதை அடிங்க, இதை அடிங்க அப்படின்னு சொல்லி பத்து நாளைக்கு ஒருக்காலாம் மருந்து அடிக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி அடிக்காமல் கரெக்டான மருந்து அடிங்க. அது என்ன மருந்து அடிக்கிறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து மக்காச்சோளம் நீங்கள் விதை ஊனி முளைப்பு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளே மினிமம் பன்னெண்டு நாள்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப சிவியராக பாதிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து அந்த புழு பாதிப்பு ஆரம்ப நிலை ஒரு இருபது நாளைக்குள்ளே அந்த புழு பாதிப்பு இருந்துச்சுன்னா அப்போ என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு கால் லிட்ரு வந்து ப்ரொப்னோபாஸ் சைஃபர் கால் லிட்ரு, இமாமெட்டின் வந்து ஐம்பது கிராம், இது ரெண்டு மட்டும் அடிங்க. இது கூட வந்து ஒட்டு பசை சேர்த்துக்குங்க, சிலிகான் ஒட்டு பசை சேர்த்து அடிங்க. சில பேர் சில ஏரியாக்களில் வந்து வெல்லம் அடிக்க சொல்கிறாங்க. வெல்லம் அடிக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து வெள்ளை கரைசல் அது கூட சேர்த்து அடிக்கிறது எதுக்குன்னா அது வந்து மருந்து நல்லா அந்த செடிகளை பிடிச்சிக்கிறணும் அப்படிங்கிற நல்லா ஒட்டிக்கிறோம். ஏன்னா வெல்லத்தில் வந்து அந்த பிசு பிசுப்பு இருக்குது, அதை ஒட்டிக்கிறதுனால நமக்கு வந்து மருந்து நல்லா இலையிலே ஊட்டிக்கிறோம், க இலையை விட்டு போகாது அப்படிங்கிறக்காண்டி வெள்ளை கரைசல் சேர்த்து அடிக்க சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் சில கடைக்காரவங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, சில கம்பெனிக்காரவங்க தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்து அடிச்சிங்கன்னா வெல்லத்து வந்து அந்த இனிப்புக்கு வந்து புழு வந்து சாப்பிட வரும், சாப்பிட வரும்போது செத்துரும் அப்படிங்கிறாங்க. புழு வந்து எந்த இனிப்பையுமே சாப்பிடாதுங்க, அதை மொதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெள்ளை கரைசல் சேர்த்து அடிக்கிறதுனால அடிங்க, அது அதனாலே நல்லது தான். ஏன்னா நல்லா ஒட்டிக்கிறோம், ஒட்டி நல்லா அந்த பிசு பிசுப்பு இருக்கும். புழு வந்து அதில் ஊர்ந்து போனாலும் வேகமாக போக முடியாது. அதுக்காண்டி தான் வந்து வெள்ளை கரைசல் சேர்த்து அடிச்சிங்கன்னா அதிலே வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பை உண்டாக்காது. நீங்கள் ஆ முதல் மருந்துனா இது கொடுங்க, காஸ்ட்லியான மருந்து அடிக்க தேவையில்ல. ப்ரொபனோபாஸ் சைஃபர் கால் லிட்ரு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது முந்நூறுக்குள்ளே தான் வரும். இமாமெட்டின் வந்து ஒரு இரநூறுவாய்க்குள்ளே வரும். இது ரெண்டும் சே பார்த்தாவே ஒரு ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவாய்க்குள்ளே தான் வரும். கூட வெல்லம் சேர்த்தாலும் சரி, இல்லை சிலிக்கான் ஒட்டு பசை சேர்த்தாலும் சரி, ஏதாவது ஒன்று சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாவே ஆரம்ப நிலையில் வந்து இதுவே போதும். இதை அடிச்சிங்கனாவே ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கேட்கும். கொஞ்சம் காஸ்ட்லியான மருந்து அடிக்கணும், எனக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பது நாள் மினிமம் இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே கண்ட்ரோல் இருக்கணும், முப்பது நாள் கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்க போகிற பயிரோட வயசே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது நாள் பயிராக இருக்கணும். இன்னும் வந்து முக்கு ஒன்றரை அடி ஒன்றரை அடிக்கு மேலே வளர்ந்துருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடிச்சிங்கன்னா தான் இந்த மருந்து வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது நாள் வரைக்கும் கேட்கும். அது என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து கால் லிட்ரு வந்து நவலூரான் டென் ஈசி, அது வந்து ஏக்கருக்கு கால் லிட்டரும். அது கூட வந்து இமாமெட்டின் ஏக்கருக்கு நூறு கிராம், ஏக்கருக்கு நூறு கிராம் இமாமெட்டின், இது ரெண்டு சேர்த்து அடித்தாவே போதும். இது கூட வந்து ப்ரொப்பனோபாஸ் சைஃபர் மட்டும் நூறு எம்எல் சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்க தேவையில்ல. நூறு எம்எல் ஏக்கருக்கு. ஏன் இமாம் ப்ரொப்பனோபாஸ் சைஃபர் சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி இருக்கும், தாய்ப்பூச்சி, அதுதான் முட்டையிட்டு முட்டையிட்டு வைக்கும். நீங்கள் ப்ரொப்பனோபாஸ் சைஃபர் சேர்த்து அடிக்கும்போது வந்து அந்த பட்டாம்பூச்சி இருந்துச்சுன்னா அந்த பட்டாம்பூச்சி மேலே பட்டுச்சுனாவே அந்த பட்டாம்பூச்சி இறந்துரும். அதனால் அது சேர்த்துக்குங்க. இது கூட வந்து நீங்கள் ஒட்டு பசை சேர்த்தாலும் சரி, இல்லை வெல்லம் சேர்த்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஓகே தான். ஒட்டு பசைனா ஏக்கருக்கு வந்து மினிமம் வந்து இருபத்தஞ்சி எம்எல்ஏ போதும் சிலிக்கான் ஒட்டு பசை. அப்படி இல்லை நாங்கள் வெல்லம் சேர்க்குறோம்னா ஏக்கருக்கு அரை கிலோ வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்குங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துடிங்க. இதை அடிச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். திரும்ப ம இதை அடித்து இருபத்தஞ்சி முப்பது நாள் வரைக்கும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கப்புறம் புழு வந்தாலும் திரும்ப இதே நவலூரான் இமாமெட்டினே அடிங்க. ஏன் நான் நவலூரான் இமாமெட்டினே சேர்த்து அடிக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் நவலூரான் வந்து இந்த புரோட்டீனியா புழுவுக்குனே வந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நவலூரான் தான். அதனால தான் சொல்கிறேன் நவலூரான் அடிங்க. நீங்கள் இந்த கோரஜன் டெக்னிக்கு மற்ற மருந்துகள்லாம் அடிக்கிறத விட இந்த நவலூரான் டெக்னிக் தான் வந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும், லாங் டைம் கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி புழு மேலே பட்டுச்சுனாலும் அது கேட்காது. இந்த மருந்து அடித்தோடனே பயிரோட இலைகளில் போய் இந்த மருந்து நல்லா ஒட்டிக்கிறோம். புழு வந்து சாப்பிடும்போது வந்து புழுவோட வயிற்றுக்குள்ளே போய் பாய்சன் ஆகி தான் சாகும். புழு பார்த்திங்கன்னா ஏ அப்படியே செடி மேலே பார்த்திங்கன்னா அப்படியே சுருண்டு சுருண்டு செத்துரும். வயிறு வெடித்து சாகுதுங்கிறாங்களா, அந்த மாதிரி ஸ்டொமக் பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வயிற்றுக்குள்ளே போய் தான் அது சாகும். மேலே வந்து புழு மேலே க நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கூட புழுவுக்கு எதுவுமே ஆகாது. இமாமெட்டினும் அதே மாதிரி தான், வயிற்றுக்குள்ளே போனால் மட்டும்தான் அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே இந்த புழு எப்போ வந்து சாப்பிட்டாலும் இந்த புழு வந்து செத்துரும்.
நீங்கள் இந்த புழு சாகிற ஃபுல்லாமே கலெக்ட் பண்ணியே பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ புழுவும் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த புழு ஃபுல்லாக செத்துரும். அதே மாதிரி இதை அடித்து மினிமம் வந்து அந்த புழு சாகிறதுக்கே நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். ஏன்னா சாப்பிட சாப்பிட அதோட வயிற்றுக்குள்ளே போய் தான் அந்த மருந்தே வேலை செய்ய ஆரம்பிக்கும். சில பேர் அடிச்சுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு புழு சாகலை அப்படியே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ அந்த புழுவோட ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சிரும், புழு சாப்பிட்ற வேகம் எல்லாமே குறைஞ்சிரும். ஒரு டைம் அந்த மருந்து அடிச்சுட்டு அந்த புழு லேசாக வாயில் பட்டுருச்சுனாவே அதுக்கப்புறம் வந்து அந்த புழு அப்படியே செத்துரும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.